ஜப்பானியர்கள் காலை உணவாக அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் ஒன்றுதான் இந்த matcha. அந்த வகையில் matcha எவ்வாறு உடல் எடையை குறைக்க உதவுகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். matcha என்பது பச்சை தேயிலை போல தான். ஜப்பானில் பயன்படுத்தப்படும் இந்த matcha தேயிலை இங்கு வழக்கமாக குடிக்கும் கிரீன் டீயை விட கசப்பானது. matcha கசப்பாக இருக்கும் என்பதால் அதை பெரும்பாலும் milk shake, ice cream, smoothies, donuts போன்றவற்றில் மச்சாவை கலந்து சாப்பிடுகிறார்கள் ஜப்பானியர்கள். matcha பவுடரை எடுத்து ஒரு பவுலில் போட்டு அதில் காய்ச்சிய சுடுதண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்க வேண்டும். matcha பவுடர் நன்றாக தண்ணீரில் கரையும் வரை கலக்க வேண்டும். நன்றாக கலந்த பிறகு அதில் தேங்காய்பாலை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற வேண்டும். அதனுடன் தேவைப்பட்டால் ஸ்வீட்னர் சேர்த்து கொள்ளலாம். இதை matcha லட்டே என்கின்றனர் ஜப்பானியர்கள். மட்சாவில் உள்ள L-தியானைன் என்ற கலவை caffeine விளைவுகளை மாற்றக்கூடியது என்பதால் இதை அனைவரும் தாராளமாக பருகலாம். இதில் antioxidants அதிகம் இருப்பதால் செல்களின் சேதத்தை தடுக்கவும் பல நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. நச்சுகளை வெளியேற்றவும், மருந்துகளை வளர்சிதை மாற்றம் செய்யவும், ஊட்டச்சத்துக்களை செயலாக்கவும், கல்லீரலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் matcha உதவுகிறது. மட்சாவில் உள்ள பல கூறுகள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுவதாக சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. மட்சாவில் கேடசின் வகையை சேர்ந்த எபிகல்லோகேடசின் -3 கேலேட் EGCG அதிகமாக உள்ளதால் சக்தி வாய்ந்த புற்றுநோயை எதிர்க்கக்கூடியது. இது எடை இழப்புக்கு உதவுவதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. matcha tea வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து கெட்ட கொழுப்பை எரிக்க உதவுகிறது.